Election commission புலம்பி தள்ளுறாங்களப்பா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா, ஏப்பா எப்போ பார்த்தாலும் எங்களை பற்றி தப்பு தப்பாவே பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா? எலெக்ஷன் கமிஷனை பார்த்தா உங்களுக்கெல்லாம் எப்படி தோணுது? ஏமாத்துறவங்க மாதிரி தோணுதா? இல்லை எங்களை பார்த்தா உங்களுக்கு பித்தலாட்டம் பண்றவங்க மாதிரி தோணுதா? இல்லை எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு சொம்பு தூக்கி திரியிற ஆளு நினைச்சீங்களா எங்களை? இல்லை அவங்களுக்கு விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் நீங்கள் எங்களை பார்த்தா நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? சரி ரைட்டு, அப்படியெல்லாம் கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். அதுக்காக எங்களை பார்த்தா அவங்களுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குற அந்த மாதிரி ஆட்கள் மாதிரி எங்களை நினச்சிட்டீங்களா? எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குதுப்பா, அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறதுனால தான் மக்களுக்கு election commission மேலே இருக்க நம்பிக்கையே போச்சு. அவங்க நம்பிக்கையை கெடுக்காதீங்க அப்படின்னு பயங்கரமாக புலம்புனவங்க இது வரைக்கும் எதை முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை ஆர்டரே போடலை. நீ பண்ணணும்னு supreme court சொல்லவே இல்லை. அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து எடுத்து போட்டு அடிச்சிருக்காங்களா, இந்தாப்பா நீங்க கேட்டது. இவங்க இப்படி பண்ண மாட்டாங்களே, ஏன் இப்படி பண்றாங்க? பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இத்தனை நாளா இதெல்லாம் எங்களால முடியாதுடா, அதை கொண்டாந்து உங்கள்கிட்ட காமிக்கணும்னு எங்களுக்கெல்லாம் சட்டமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பு அப்படின்னு சண்டைக்கு நின்னவங்க திருதிருப்புன்னு இந்த அங்கையா இது தானே நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இதுக்கு போய் நீங்க கோச்சிக்கிறீங்கள அப்படின்னு சொல்லி டப்புன்னு சரண்டர் ஆயிட்டாங்களா? இதனால என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எங்களால் அதெல்லாம் செய்ய முடியாதுங்க முடியாதுங்க, அப்படியெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா நாட்டில் பெரிய பிரச்சனையாங்க, நாடே துடிக்கும், கலவரம் வெடிக்கும், பைத்தியம் பிடிக்கும். உங்க நல்லதுக்காக சொல்றோம். ஏன்னா நாங்கள் ஒரே மாதிரியான ரிப்போர்ட்லாம் கொடுக்க முடியாதுங்க. இன்னைக்கு ஒன்று கொடுப்போம், நாலு நாள் கழிச்சு ஃபைனல் ரிப்போர்ட்டுன்னு இன்னொன்று எடுத்து அடிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே மக்களுக்குள்ள பிரச்சனையாகும். அதனால தேவையில்லாமல் அதெல்லாம் கேட்காதீங்க. இந்த செவன்டீன் சி ஃபார்மு முடியவே முடியாதுன்னு சொல்லி மூஞ்சில் அடித்த மாதிரி சொன்னாங்கல்ல. அஞ்சு கட்ட எலெக்ஷனுக்கு வாக்கு எண்ணிக்கை இது வரைக்கும் அவங்க கொடுக்கவே இல்லை. வாக்கு சதவீத எண்ணிக்கையை தான் கொடுத்துருந்தாங்க. அது ஏங்க வாக்கு ச அந்த வாக்கு சதவீத எண்ணிக்கையை கிட்டத்தட்ட ஒரு கோடி டிஃப்ரென்ஸ் வந்துச்சு. ஒரு கோடி டிஃப்ரென்ஸ்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் வாக்கு, கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக சொல்ல பதினெட்டாயிரத்தி சொச்சம். அந்த வாக்கு டிஃப்ரென்ஸு ஒவ்வொரு தொகுதிக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தொகுதிக்கும் இவ்வளோ தூரம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுக்கு முன்னாடி தேர்தல் நடத்தினப்ப எல்லாம் ஒன்று அன்னைக்கே இல்லை அடுத்த நாளே இது தாங்க வாக்கு எண்ணிக்கை கொடுத்துருவாங்க.
இந்த வாக்கு எண்ணிக்கை ஒன்று வந்து ரொம்ப ரகசியமானதான் கிடையாது. ஆல்ரெடி வந்து அந்த வாக்குச்சாவடியில் உள்ள அந்த முகவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, எப்பா இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ ஓட்டிங் போலா இருக்கு, இதுதான்ப்பா வந்து ஓட்டிங் இது அப்படின்னு சொல்லி அவங்க கையிலே கொடுத்துருவாங்க. அதை முகவர்களுக்கு கொடுக்குற பதிலாக ஓட்டு போட சொல்லி நம்மளை வந்து என்ன கூவு கூவி கூப்பிட்டாங்க. அதுக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கங்கப்பா, நீங்கள் ஓட்டு போட்ட லட்சணம் இதுதான், உங்கள் தொகுதியில் இத்தனை லட்சம் பேர் இருக்கான், ஆனால் இவ்வளோ பேர் தான் வந்திருக்கான் பாருங்க, இது இப்படிலாம் இந்த நாடு எப்படி உருப்படும் அப்படின்னு நமக்கு நம்மளை காட்டிக்கிறதுக்கு அதுக்காகத்தான் அதை போடுறது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, உட்கார வச்சுக்கிட்டு ஊற வச்சுக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்களால எப்போ அந்த பட்டனை அமுக்க முடியுமோ, எப்போ அப்லோடு பண்ண முடியுமோ அது வரைக்கும் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி போடக்கூடாதுங்க. அதிகபட்சம் போனால் நாற்பது எப்போ அஞ்சு கட்ட தேர்தல் முடிஞ்சு ஆறாவது கட்ட தேர்தலில் தான் போடுறாங்க. இன்னும் ஒரு இதுதான் இருக்குது. அப்படிலாம் போடாமல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் போடலாங்க. ஏங்க போட மாட்டேங்கிறாங்க? அப்படி அவங்க போடுறதுல என்னங்க பிரச்சனை? என்றதுல பிரச்சனை, போடுறதுல பிரச்சனை. அப்புறம் எதுக்கு தான் இந்த election commission இருக்கு அப்படின்னு இந்த ஏடிஆர், ஏற்கனவே ஏடிஆர் தான் ஏகப்பட்ட மேட்டர் இந்த தேர்தல் பத்திரம் முத கொண்டு அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. இப்போ அவங்க தான் மறுபடியும் இதை கேட்குறாங்க, கொடுங்கங்க, ஏங்க உங்களுக்கு இந்த பிரச்சனை? இதான் முன்னாள் தேர்தல் அதிகாரியாக இருந்த ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இவங்க உண்மையிலேயே அதை தேர்தல் ஆணையம்னா ஜென்ரலாக எப்படி இருக்கணும்னா பாரபட்சம் பார்க்காம இருக்கணும். எவனுக்கா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இவங்க ரியாக்ட் பண்ணணும். ஆனால் இவங்க அப்படி கிடையாதுங்க, ஒரு தலை பட்சமாகவே இருக்கிறாங்க. அப்படி சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஐயா மோடி பேசின பேச்சு, இந்த நிறையா குழந்தைகளை பற்றுக்குவாங்க, இந்து முஸ்லீம் கலவரம், அதை தூண்டுற மாதிரி பேசுறது, இதுக்கெல்லாம் எதுக்குமே ஆக்ஷன் எடுக்கலை. நியாயமாக பார்த்தா எவன் தப்பு பண்ணானோ அவனுக்கு தானே தண்டனையை கொடுக்கணும். ஒருவேளை தப்பு பண்ணவன் மைனராக இருந்தால் அவனுக்கு யார் கார்டியனாக இருக்கானோ அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க. இப்போ இந்த இடத்துல தப்பு பண்ண ஆள் வந்து ஐயா Modi, according to the law இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, சாதி மதத்தை பற்றி பேசக்கூடாது, இனத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவு சொல்லியும் அவங்க வந்து அதை வந்து அடங்க மறு அத்துமீறு அப்படின்னு சொல்லி அதை அவங்க வந்து பேசிட்டாங்க. அப்படி பேசுகிறப்ப நியாயமாக யார் பேசுனாங்களோ அவங்கள தான் பேச அவங்களுக்கு தான் வந்து அந்த சம்மன் ஓடி இருக்கணும். ஆனால் அந்த சம்மன் அப்படி போகலை. அது வந்து அந்த கட்சியோட தலைவருக்கு இந்த மாதிரி உங்கள் ஆளு ஒருத்தர் பேசிட்டாராம், பேசுனவர் தான் கண்ணு முன்னாடி இருக்காரு, எல்லா இடத்துலையும் தான் அவர் பேசுனது தான் தெரியுது, அவருக்கு கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆனால் இதையே வந்து ஐயா மோடியிட்ட கேட்குறப்ப தேர்தல் ஆணையன்றது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆணையம், அங்கெல்லாம் வந்து நம்மளாம் தலையை அது சுதந்திரமாக இருக்குது, அதை என்னமோ நாங்கள் சுருக்கு பையில போட்டு முடிச்சு வச்சிருக்க மாதிரி நீங்கள் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஐயா பேசினார். நீங்கள் சொல்லலைன்னாலும் எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி ஐயா பேசுனதை எடுத்து போட்டான். இந்த மாதிரி முன்னாள் தேர்தல் அதிகாரியே சொல்லியிருக்கார்.
இப்போ இவங்க அந்த கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டுக்கு போயும் கோர்ட்டில் அவங்க உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த நேரத்தில் நம்ம இந்த பிரச்சனையை எடுக்கக்கூடாது, ஆறாம் கட்ட தேர்தல் போயிட்டு இருக்கு, நாம இந்த பிரச்சனையை இப்போ எடுத்தோம்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும் அவங்க மேலே. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கேஸு போட்டு போட்டு தான் தேர்தல் ஆணையத்துக்கு மேலே நம்பிக்கையே போயிடுச்சு பல மக்களுக்கு, ஓட்டு போடுறதுக்கு ஒரு பயனும் வரமாட்டேங்கிறான், கெஞ்சி கூப்பிட வேண்டியதாக இருக்குது, நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கிட்டு அவன் ஏன் பாட்டம் பண்ணிக்கிறான்? இப்போ அவன் தானே ஓட்டு போட்டான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஓட்டு போடுறேன், என் கூட சேர்ந்து எத்தனை பேர் ஓட்டு போட்டான்னு எனக்கு தெரியணுமா இல்லையா? இப்போ இந்த செவன்டீன் சி ஃபார்மில் என்னென்ன இருக்குன்றதை பார்த்துங்க. அதாவது அந்த இவிஎம் எந்த வருஷம் என்ன சேர்ந்தது, இது வந்து செவன்டீன் சியில் வர்றது. அதே மாதிரி வாக்குச்சாவடியில் உள்ள வாக்காளர் எண்ணிக்கை, எத்தனை பேர் உள்ள ஓட்டு போட்டு ஓட்டு போடுறது எவ்வளோ பேர் தகுதியானவங்க, இந்தியாவில் எவ்வளோ பேர் நூற்றி நாற்பது கோடி மக்கள்ன்றோம்ல, எத்தனை பேர் தெரியுமா ஓட்டு போட தகுதியாக இருந்திருக்காங்க? ஒட்டுமொத்த இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு கோடி பேரோ ஓட்டு போடுறதுக்கு eligible according to the record. அதை தாண்டி செவன்டீன் ஏல பதிவேட்டில் உள்ள வாக்காளர்கள் எண்ணிக்கை, அந்தந்த பதிவேடு எவ்வளோ பேர், அதான் லிஸ்ட்டில் பல பேர் விட்டு போயிருக்கோம், ஒரிஜினலாக இவ்வளவு போலிங் தான் ஆகணும், இவ்வளோ போலிங் நியாயமாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவேடு இருக்கும் பார்த்தீங்களா, அது செவன்டீன் ஏல வருது. அதே மாதிரி விதி நாற்பத்தி ஒம்பது ஏ, அதில் வாக்களித்த வாக்காளர்கள் ஓகே, வாக்கு அளிக்காத வாக்காளர்கள் இருக்கும்ல, இந்த டிஃபரன்ஸ் வேணும்ல. எவமெல்லாம் ஓட்டு போடல டீட்டெயில் வராது, ஆனால் இத்தனை பேர் ஓட்டு போடல அப்படின்ற டீட்டெயில் வந்துடும். எத்தனை பேர் ஓட்டு போடல, எத்தனை பேர் ஓட்டு, அதுதான் வந்து முக்கியமானது. அது இல்லாமல் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்கான வாக்கு எண்ணிக்கை, வந்தவன் போட்டவன் அந்த போட்டவன் சரியாதான் இருக்கா ரெக்கார்டு, இது அத்தனையுமே அங்கே முகவர்கள்ட்ட கொடுக்கப்பட்டிருக்கும். இவ்வளோ பேர் வந்தாங்கப்பா, இவ்வளோ ஓட்டு போலாயிருக்கு, இந்த ஏரியாவில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இது இல்லாமல் இது அத்தனையும் நான் சரிபார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அதிகாரி கையெழுத்து போட்டிருப்பார், அதுவும் அதில் இருக்கும். இதுதான் செவன்டீன் சி. இதை கேட்கறதுல என்ன தப்பு, இதை கொடுக்கறதுலையும் என்ன தப்பு? இதை கொடுக்காம இருக்கிற அளவுக்கு இது என்ன இராணுவ ரகசியமா? இது மற்றவங்களுக்கு தெரிஞ்சா ஏதாவது வேற ஏதாச்சும் ஒரு பெரிய சீர்கேடு வந்துருமா? இதுல என்ன பிரச்சனை? அவங்க சொல்றது நாங்க முன்னாடி சொன்னதுக்கும் பின்னாடி சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது கூட எவ்வளவு ஓட்டு போட்டிருக்காங்க எவ்வளவு ஓட்டு போடலை அப்படின்றதுல எந்த வித்தியாசமும் வரப்போறது கிடையாது. அதுக்கு தான் அந்த மிஷினையே வச்சிருக்காங்க, அதுக்கு தானே அந்த மிஷினை வச்சிருக்கிறது. வேற எதுக்கு உட்கார்ந்து விளையாடுறதுக்கு அந்த மிஷினு? எக்ஸாக்டாக என்ன கவுண்டு, அந்த ஹியூமன் எஃபோர்ட்டை குறைச்சி அந்த டைம் அதை வந்து கம்மி பண்ணுறதுக்காக தானே அந்த ஓட்டிங் மிஷினே வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். என்னங்கய்யா அடுத்தது நாற்பத்தெட்டு மணி நேரம் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும் முடிகிறப்ப. இப்போ இதை கொடுக்கறதுல இப்போ நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க உங்களுக்கு இதோட நிலைப்பாட்டை சொல்லுங்க. ஐயா சந்திரசூட்டு சொல்லியிருக்காரு. நான் ஐயா சந்திரசூட்டே வந்து ஆறு போல நல்லா தெரிஞ்சுங்க. சரி, அவங்க இந்த மாதிரி கேட்குறாங்க, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, சொல்லலாமா சொல்லக்கூடாதா? அது அவங்க உரிமை. அது அவங்க அப்படி ஒன்று இருக்குது, செவன்டீன் சி ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மை அப்லோடு பண்ண முடியுமா முடியாதா? ஒருவேளை அப்லோடு பண்ணால் அதை மாஃபிங்லாம் பண்ணி இவங்க வந்து மாற்றி மாற்றி பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுதான் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்களேங்க, அப்புறம் உங்களுக்கு மேலே ஒருத்தன் அதில் மாஃபிங் பண்ணி யாராவது தில்லுமுள்ளு பண்ண போகிறான்னா என்ன? அதில் தில்லு அதென்ன நிலப்பட்டாவா இல்லை பேங்க்கில் கொடுக்குற செக்கா? அதை கொண்டு போய் கொடுத்தா கா அதை தில்லுமுள்ளு பண்ணி என்னங்க பண்ண போகிறாங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அவங்க இந்த நிலைப்பாட்டை என்னன்னு கேட்டதுக்கு தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, மாநில வாரியா, தொகுதி வாரியா, வாக்குச்சாவடி வாரியா. இதுக்கு முன்னாடி வாக்குச்சாவடி வாரியால எங்களால் கொடுக்க முடியாதுங்க, அதெல்லாம் தப்புங்க, ரொம்ப கஷ்டங்க, ஏங்க இப்படி எங்களை போட்டு கஷ்டப்படுத்துறீங்க, இப்படிலாம் கேட்காதீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. திருதிருப்புன்னு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அட் அ டைமில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆறாம் கட்ட தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாள். இதை மொதல் கட்டத்திலே பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணலை? இல்லை, இந்த இடத்துல தானே எல்லாருக்கும் ஒரு டவுட் வருது, ஒருவேளை இவங்கெல்லாம் வந்து அதை பேஸ் பண்ணி அப்படியே உட்கார்ந்துருக்காங்களோ, டவுட்டு வருமா வராதா? வேற யாரும் சொல்லி வந்து இது இந்த லட்சணத்தில் எலெக்ஷன் அந்த இது இது ஓட்டிங் மிஷின் இருக்குல்ல, அதில் பிராண்டு டேக்கு போட்டு வருதான் பிஜேபி ஓட்டிங் மிஷின்னு டேக்கு போட்டு அடிச்சு, அது வேற ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது. இவ்வளவு அசிங்க நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு நீங்கள் பண்ணுறது இன்னையோட முடிஞ்சிடாது. ஏன்னா நேற்றைய வர அது நேற்றைக்கு நடந்தது இன்னைக்கு வரலாறு, இன்னைக்கு நடக்கிறது நாளைக்கு வரலாறு. சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு election commission இவங்க பீரியட்ல இருந்துச்சு, இவங்க என்னென்ன அட்டூழியெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? உங்களை சொல்ல மாட்டாங்க, அவங்க எல்லாத்தையும் கைக்குள்ள போட்டு மிரட்டி அவங்க இஷ்டத்துக்கு ஆட வச்சாங்க. அது வந்து ஒரு இண்டிபெண்ட் அமைப்பே கிடையாது. அது வந்து பாவம் உள்ள இருக்கிறவங்க எல்லாம் பயந்துகிட்டே வேலை பார்த்தாங்க. அவங்க உண்மையிலேயே அந்த இதை செய்ய நேர்மையா இருக்கணும்னு எவனும் நினைக்கவே இல்லை, நியாயமா இருக்கணும்னு நினைக்கவே இல்லை. அவங்களுக்கு பயந்து பயந்தே வேலை செஞ்சாங்க. அவங்களால ஒழுங்கா வேலை செய்ய முடியல. அது தேர்தல் ஆணையம் இல்லைப்பா, தேவையில்லாத ஒரு ஆணையம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா இன்னைக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பேசுறாங்க, பதினாலு பேசுறாங்க. இவ்வளவு ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மொதல் தேர்தலை முத கொண்டு பேசிட்டு இருக்காங்க. மொதல் தேர்தல் நடக்கிறப்ப எப்படி நடந்தது தெரியுமா? ஒட்டு இந்தியாவே ஒட்டுமொத்த உலகத்தை பார்த்துச்சு, எப்படிடா இவங்க நடத்த போறாங்க, இவங்க இப்பதானே வந்திருக்காங்க, இவங்களால இதெல்லாம் நடத்த முடியுமா? ஏன்னா இருக்கிறதுல இருபது பர்சன்ட் பேர் தான் தெளிவானவங்க. ஐ மீன் அதை படித்து அதை எப்படி பண்ணணும், யாருக்கு போடணும், ரொம்ப ஈஸியாக இவங்களுக்குள்ள கலவரத்தை க கலப்பி விட்டு கலைச்சி புள்ள ஆட்டத்தை அப்படின்னு பல பேர் நினைச்சாங்க. அப்படித்தான் நடக்கும். பட் அதையெல்லாம் முறியடிச்சு ஒரு நம்பிக்கையை கொடுத்து உண்மையிலே இந்திய ஜனநாயகத்தை எடுத்து நிப்பாட்டினது, உலகத்துக்கு சொன்னது தேர்தல் ஆணையம் தான்.
அந்த தேர்தல் ஆணையத்தையே இப்ப பாருங்க எப்படியெல்லாம் கேவலம். யாரால இது அத்தனையும், யாருக்காக? இப்ப தேர்தல் ஆணையம் நியாயமா யாருக்கு உண்மையா இருக்கணும்? மக்களுக்கு உண்மையா இருக்கணும். நான் மக்களுக்கும் உண்மையா இருக்க மாட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்புறம் எதுக்கு அந்த தேர்தல் ஆணையம்? நீங்க முழுக்க முழுக்க அவங்களுக்கு பாடி கார்டா இருக்கிறதுக்கு பேசாம அவங்கள்ட்ட போய் சேர்ந்துடலாம். நீங்க இந்த ஆணையத்தில் இருக்கின்ற அவசியம் இல்லை, பேசாம ஐயாவோட போயிட்டு ஜாயின் ஆயிடுங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. வேற எதுவும் கிடையாது. இப்போ இதுல உள்ளது இன்னொரு முக்கியமான ஒரு இஷ்யூ, எல்லாருக்கும் இருக்கிற ஒரே கேள்வி, இப்போ திருதிருப்புன்னு ஏப்பா கொண்டாந்து போட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம மறைச்சோம்னா நம்ம குட்டு வெளிப்பட்டு போயிடும். தேர்தல் ஆணையத்துக்கு, அதாவது நமக்கே இவ்வளோ தெரியிறப்ப தேர்தல் ஆணையத்துக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கும் என்ன ரிசல்ட் வரப்போகுது. இதுக்கப்புறம் அவங்களும் எவ்வளவோ இழுத்து பிடிச்சிருக்காங்க, எப்படியாவது என்னத்தையாவது பண்ணி இவங்க மறுபடியும் கொண்டாந்து குமிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனால் இதுக்கு மேலே நம்மளால இதை ஒளிச்சு வைக்க முடியாது, மறைச்சு வைக்க முடியாது. இந்த சாமி படத்தில் ஒரு கிளைமேக்ஸ் வரும்ல, ஐயா அவர் இவர் பிச்சை பெருமாள் தலைவரை எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சுங்க தலைவரை, அவங்க எல்லா டாக்குமெண்ட்டும் பக்காவாக வச்சுருக்காங்க, மொத்தமாக எல்லாரும் அவங்க பக்கம் நிற்கிறாங்க, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சீன் வரும்ல. கிட்டத்தட்ட அதே சீன் தான் இங்கேயும் நடந்திருக்கு. Just wait till June four, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியும், பார்ப்போம். நன்றி.